அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் நம்ம வாழ்க்கையில் எது எதெல்லாம் அனுபவிக்க போகிறோம், கால கட்டங்களை எல்லாம் அனைத்தையும் சோதனைகளையும் அனுபவிக்க போகிறோம். நம்முடைய திருமணம், இந்த குழந்தைகள், கல்வி, தொழிலில் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சியை நம்ம வந்து செய்ய போகிறோம், நமக்கான தனி சாம்ராஜ்யத்தை நம்ம வந்து உருவாக்க போகிறோமா, கிடச்சிச்சு இப்படி தான் இருக்குது, நம்ம கிட்ட எவ்வளோ திறமைகள், பணம், பொருள் எல்லாம் இருந்தாலும் என்னால் இதுக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னால் போக முடியல. பணம், பொருள், பொருளாதாரம் எல்லா விஷயமும் இருக்கும். அவங்களுடைய கடைசி கட்ட வாழ்வு சிரமங்களோடையும் கஷ்டங்களோடையும், நிறையா என்கிட்ட பணம் இருக்குது, புகழ் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் என்னுடைய பிள்ளைகள் இல்லை அவருடைய அவங்களுடைய உடல்நிலைகள் இப்படி ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு சில இழப்புகளால் வந்துட்டு அவங்களுடைய கடைசி காலம் வந்து நிம்மதி இல்லாமல் பலருக்கு வந்து அமையுது. லக்கணம் பலமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, லக்கணம் என்பது நம்ம நம்ம ஜாதகத்தில் மற்ற பதினோரு பாவங்களும் எந்த அளவுக்கு பிரச்சனைகளோட இருக்குதோ அதை அனைத்தையும் லக்கணம் பலமாக இருந்துச்சுன்னா அனைத்தையும் வாழ்க்கையில் கடந்துடுறாங்க. எவ்வளோ பெரிய சோதனைகளும் கஷ்டங்களும் இருந்தாலும் லக்கணம் ப பலம் பெற்ற ஒரு ஜாதகம் வந்து அனைத்தையும் கடக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துது. லக்கணம் பலவீனமாக இருந்துச்சுன்னா பதினோரு பாவகட்டங்களும் உங்கள் ஜாதகத்தை எவ்வளோ சிறப்பாக யோகமாக அமைப்பில் வந்து இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை அமைப்படி நீங்கள் லக்கணம் பலவீனமான ஒரே காரணத்தால் உங்களால் எதையுமே பயன்படுத்திக்க முடியாத நிலையை ஏற்படுத்தும். நம்ம நிறையா ஜாதகங்களை பார்ப்போம். இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா நல்ல யோக ஜாதகமாக இருக்கும், அற்புதமான ஜாதகமாக இருக்கும். இந்த ஜாதகம் வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணும், மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பண்ணும் பார்ப்போம். ஆனால் அந்த ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகனுக்கும் ஜாதகத்துக்கும் அந்த ஜாதகன் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் எந்த விதத்துலையும் ஒட்டாத வாழ்க்கையாக இருக்கும். லக்கணத்தில் வந்து நல்ல கிரகங்கள் அமர்ந்திருக்கு, இல்லை புதன் அமர்ந்திருக்கு, இந்த புதன் லக்கணத்தில் அமர்ந்திருந்தால் நல்லா புத்திசாலியான இருப்பாங்க, நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து எதையும் வந்து திட்டமிட்டு முன்கூட்டியே வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருப்பாங்க. இந்த மாதிரி லக்னத்தை குரு அமர்ந்திருக்கு, லக்னத்தை குரு அமர்ந்தா அந்த ஜாதகனுக்கு வந்து ராஜயோகமான ஜாதகம், நல்ல அற்புதமான வாழ்க்கை அமையும். இப்படின்னு நிறையா விஷயங்கள் நம்ம வந்து லக்னத்தை வச்சு நம்ம பார்ப்போம். ஆனால் அந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துக்கும் அந்த வாழ்க்கைக்கான அந்த ஜாதகனுடைய வாழ்க்கைக்கான வாழ்க்கையும் குணத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வாங்க. அந்த லக்னத்தில் கிரகம் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த லக்னத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துடைய சார்ந்த வகையில் அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவத்தில் அந்த ஜாதகன் ஜாதகி கண்டிப்பாக வாழ்வாங்க. ஆனால் அவங்க எங்கே வாழ்கிறாங்களோ, எங்கே வாழ்க்கை அமைப்பு இருக்கோ அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறாங்களா, ஆனந்தமாக வாழ்கிறாங்க என்பதை வந்துட்டு லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை சொல்லி சுட்டி காட்டும். வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சம்பாதிக்க போகிறாங்க, ஒரு சுய முயற்சியால் வாழ்க்கையில் முன்னுக்கு வராங்களா, எந்த அளவுக்கு வாழ்க்கையில் வந்து இளமையிலே கல்யாணம் பண்ணுறாங்களா, இல்லை வாழ்க்கையில் இளமையிலே செட்டில் ஆகிறாங்க என்பதை சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம். அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கோள்களும் இந்த ரெண்டாம் இடம் தான் ஒரு ஜாதகனுடைய தன்மையை சுட்டி காட்டும்.
இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஜாதகனுடைய வாழ்க்கையில் வந்துட்டு இந்த ரெண்டாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம் வரைக்கும் அந்த ஜாதகன் வந்து வாழ்க்கையில் எல்லா சுற்றியும் பார்த்துருவாப்புல. அதாவது தனத்தை பார்க்கலாம், அதன் பிறகு வந்துட்டு குழந்தை செல்வம், மனைவி, காதல், தொழில், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கர்மம், இப்படி அனைத்தையும் பார்த்துட்டு வந்தாலும் இதெல்லாம் வாழ்க்கையை கூட்டி கழித்து பார்க்கும்போது சந்தோஷம் எங்கே இருக்குது, நிறைவு எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம். லக்னம் ரெண்டாம் இடத்துக்கு அப்புறம் பதினொன்றாம் இடம் பலம் பெறணும். அப்போ ஜாதகத்தில் வந்துட்டு இந்த பதினோராம் இடம் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் தான் ஒரு ஒரு ஜாதகம் ஒருத்தனுடைய விதி எப்படி முடிய போகுது, ஒரு ஒரு ஜாதகனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, அந்த ஜாதகன் வந்துட்டு நிறையா போராட்டங்களும் பிரச்சனைகளும் சந்திக்கிறாப்புலே அவர் வந்து வாழ்க்கையில் வந்து அவருடைய இறுதி காலத்தில் ஜெயிக்கிறாரா, வெற்றி பெறாரா, இல்லை ஒரு ஜாதகன் வந்து தொட்டதெல்லாம் வெற்றியும் உச்சத்துக்கு போயிட்டுருக்காங்க, ஆனால் அந்த ஜாதகன் வந்து கடைசி காலம் எப்படி இருக்க போகுது சொல்லக்கூடியது வந்து பதினொன்றாம் இடம். ஒரு உங்களுடைய ஜாதகத்தில் பதினொன்றாம் இடமும் பன்னெண்டாம் இடம் மட்டுமே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ரெண்டாவது சுற்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டாவது சுற்று முடிஞ்சு மூன்றாவது சுற்று, அதாவது நாற்பது வயதுக்கு பிறகு ஃபார்ட்டி ப்ளஸ்ஸு, இந்த ஃபார்ட்டி ப்ளஸ்ஸுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு வாழ போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையோட தன்மை என்னன்னு சொல்லக்கூடியது வந்துட்டு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடியதை பதினொன்று பன்னெண்டாம் இடம். இந்த பதினொன்று பன்னெண்டாம் இடம் உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கோ அந்த சம்மந்தப்பட்ட வகையில் வந்து உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகள் வரும்பொழுது அந்த தசாநாதன் வந்து யோகமாக ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ அல்லது ஆட்சி உச்சம் பெறவில்லைன்னாலும் பரவாயில்ல, யோகாதிபதி நட்சத்திரத்தில் அமர்ந்துருந்துச்சுன்னா அந்த ஜாதகனுக்கு வந்து ராஜயோகத்துக்கு நிகரான ஒரு வாழ்க்கை அனுபவிக்கிறாங்க. அப்போ ராஜயோகத்துக்கு நிகரான வாழ்க்கை சொல்லும்போது இந்த பாவங்கள் பதினொன்று பன்னெண்டாம் இடம் ஒரு ஜாதகத்தில் அதிக முக்கியமானது. பலருக்கு பதினொன்றாம் பன்னெண்டாம் இடத்தை கிரகங்களே இருக்காது. ஆனாலும் இந்த பதினொன்று பன்னெண்டாம் இடத்தை பாவங்களை வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் இல்லை சுபகிரகங்கள் ஏதாவது கிரகங்கள் பதினொன்று பன்னெண்டாம் இடத்தை நம்ம ஜாதகத்தில் பார்த்துருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த ஒரு எல்லாருக்குமே ஒரு சொல்லுவாங்க, ஒரு ஆயுளுக்கு ஒரு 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 ஜாதகனுக்கு வந்து மரணத்துக்கு ஒரு பத்து வருடம் போகணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவர் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி லைஃப்பில் எல்லாத்தையும் பார்த்துட்டார், எல்லாம் எல்லாம் முடிச்சிட்டார் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்தமாரி வந்து ஒரு ஜாதகனுக்கு வந்து வாழ்க்கையோட முடிவுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு வருட காலகட்டங்கள், அந்த காலகட்டங்கள் வாழ்க்கையை வந்து சொல்லக்கூடியது தான் பதினொன்று பன்னெண்டு. அப்போ ஒரு அவருடைய ஜாதகத்தில் வந்துட்டு லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து உங்களுக்கு சுபகிரகம் இருக்காங்க, இல்லை சுபகிரகங்களுடைய பார்வை, இல்லை லக்கணத்துக்கு பதினொன்றாம் அதிபதி நட்சத்திரத்திலிருந்து ஒரு ஒரு கிரக திசை நடக்குது, லக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதி பலம் பெற்றிருக்கார் சொல்லும் பொழுது உங்களுடைய ஜாதக வாழ் ரீதியாக நீங்கள் என்ன தான் கஷ்டங்களும் சோதனைகளும் நீங்கள் அனுபவித்துட்டு இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்துட்டு வாழ்க்கையோட பிற்பகுதியில் வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வாழ்க்கையில் எதை எதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். பொதுவாக லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல வந்துட்டு இந்த சுக்கிரன், குரு, சனி பகவான், கேது பகவான், சூரியன் பகவான், வளர்பிறை சந்திரன், இந்த கிரகங்கள்லாம் லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு பதினொன்று இருக்கலாம். இந்த லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கும்போது தான் முதல்ல பிரச்சனையை ஏற்படுத்துது. யாருக்கெல்லாம் ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு லக்னத்துக்கு பதினொன்றாம் இடமோ பன்னெண்டாம் இடத்துலையோ ராகு பகவானுடைய அமைப்பு இருக்கோ அவங்க வாழ்க்கையில் வந்து எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் எவ்வளோதான் அவங்களுக்கு வந்துட்டு சொத்துக்கள் சேர்த்தாலும் வாழ்க்கையில் வந்து இதுதான் எனக்கு போதும் என்ற நிறைவு அடைவதில்லை. சிலர்லாம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கடைசிக்கு வரைக்கும் எனக்கு பொறுப்பு இருக்குது, இது எனக்கு வந்து என்னை நம்பி குடும்பம் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு என்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸை விட்டுறக்கூடாது சொல்லிட்டு ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அதுக்காகவே ஓடி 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 தேஞ்சு வாழ்க்கையில் எதுக்கு வாழ்ந்தனே தெரியாமல் மறைஞ்சிடுவாங்க. அப்போ அதனால தான் சொல்லுவாங்க ஜாதகத்தில் வந்துட்டு பன்னெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் மோட்சம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ஒரு ஜாதகத்தில் வந்து கேது இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகனுக்கு வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டோம், அதுக்கப்புறம் நம்ம ஒரு தொழில் பண்ணோம், இல்லை வேலைக்கு போனோம், இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வீடு கட்டணும், நம்ம சொத்து சேர்த்தோம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், பேரன் குழந்தைய பார்த்தோம், அந்த ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அத்தனை விஷயங்களும் அப்படியே தெளிவாக அழகாக முடிச்சிடுவாங்க. அவங்களுக்கு போதும். இப்போ அதுக்கப்புறம் அவங்க என்னென்னா, நான் வாழ்க்கையில் வந்து என்னோடய கடமைகளை முடித்து விட்டேன். அப்போ என்னோடய கடமைகளை முடித்து விட்டேன். அடுத்தது என்னோடய இது என்னென்னா இறைவன் நோக்கி போகிறது, இறைவன் நோக்கி இருக்குது. சிலருக்கு வந்து இறைவன் நம்பிக்கையே இருக்குது. அவங்களுக்கு என்னென்னா, என் லைஃபெல்லாம் முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் நான் நாளைக்கே இறந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, சந்தோஷம், ஹாப்பி, வாழ்க்கையை வந்து நிறைவு அடைஞ்சிருவாங்க. அப்போ அதனால தான் வந்து ஜாதகத்தில் வந்து பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் மோட்சம். அப்போ அவரோட ஜாதகத்தில் வந்துட்டு ஒம்போதாம் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இங்கெல்லாம் கேது பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த இடத்தில் வக்கரம் வக்கரம் பெற்ற கிரக பார்வை இல்லாமல் இந்த கேது ஒம்பது பத்துல இருந்துருக்கும், அங்கே பார்த்தா பதினொன்று பன்னெண்டில் போயிட்டு வக் வக்கரம் பெற்ற கிரகம் போய் அமர்ந்துடும். இல்லை பதினொன்று பன்னெண்டாம் அதிபதி வக்கரமாக இருப்பாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க வாழ்க்கையில் கடமைகள் இருக்கும், எல்லாம் முடித்தாலும் அவங்க ஒரு பொறுப்பை போட்டுக்கிட்டு என்னால் மட்டுமே இது நடக்குது, என்னால் மட்டுமே இது நடத்த முடியும், நான் இல்லைன்னா குடும்பம் போயிடும், இப்படியே தனக்குத்தானே வந்து நினைத்து கொண்டு வாழ்க்கையை வந்துட்டு நிறையா வீணாக்கிறாங்க. அது வீணாக்காம சொல்லக்கூடிய அதுதான் கர்மா. அவங்கள அதுதான் அந்த இப்படி சொல்ல மெமரி கார்டில் ஷிப்பில் வந்துட்டு நம்ம என்ன ஏற்றுறோமோ அதான் பதிவு இருக்கும், அதான் பதிவு. அப்படி நம்ம ஜாதகத்தில் வந்து லக்கணம் ரொம்ப அதிசிறப்பானது, ரெண்டாம் இடம் அதிசிறப்பானது, பதினொன்றாம் இடம் அதிசிறப்பானது, பன்னெண்டாம் இடம் அதிசிறப்பானது. அப்போ ஒரு ஜாதகனுடைய வாழ்க்கை வந்து உண்மையாகவே ல ஜா ஒரு ஜாதகனுடைய வாழ்க்கை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா எட்டாம் பாவத்தில் இருந்தான். இந்த எட்டாம் பாவத்துலேருந்து பன்னெண்டாம் பாவத்துலேருந்து நம்ம வாழ்க்கை கடவுள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை, அந்த வாழ்க்கை தான் உண்மையான யதார்த்தமான வாழ்க்கை. அதுக்கு முன்னே நடப்பது அனைத்தும் நாடகம் மட்டுமே.
அப்போ எட்டாம் இடத்து பன்னெண்டாம் இடம் தான் சொல்லும்போது ஒரு ஜாதகனுக்கு வந்துட்டு வாழ்க்கையில் எட்டாம் இடம் எப்போ வேலை செய்ய ஆரம்பிக்குதோ அப்போதே அந்த ஜாதகனுக்கு வந்து நாற்பதை தொட தொட ஆரம்பிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ நாற்பது வயதுக்கு பிறகு ஒரு ஜாதகன் வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணுறான், மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறான். அவங்க ஒரு ஜாதகம் வந்துட்டு தொடவே முடியல, அடுத்தடுத்து வெற்றிகள். அவனுக்கு ஜாதகனுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி எதுவுமே பாதிக்க மாட்டுது. ராகு கேது பேச்சு, இப்போ வர சொல்ல ஒரு செவ்வாய் பேச்சு, குரு சுக்கிர பேச்சு எதுவும் பாதிக்க மாட்டுதுன்னா, ஒரு ஜாதகம் அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்குதுன்னா எட்டாம் இடம் வேலை செய்யும். இங்கேருந்து பன்னெண்டாம் இடம் கெட்டு போகாமல் இருக்கும். எட்டுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே பாவங்கள் கெடாமல் கிரகங்கள் சூப்பராக இருந்து போச்சுன்னா தசாபதி எதுவுமே தேவையில்லை நமக்கு. அந்த ஜாதகம் வந்து மிக உயர்ந்த இடத்துக்கு வந்து இட்டு செல்லும். நன்றி.